சொல்ல.
அவனா இவனா ஆத்திரமா இல்லையா மூட்டை?
உன் மூத்திரமான கூட நீ கேப்ப.
யாரு நீங்க? எப்படி வந்தீங்களா என்னைய?
நீ இன்னைக்கு பொம்பளை என்னைய மூத்திரத்தை குடிதான்னு சொன்னாலும் கூட நாங்க குடிச்சாங்கன்னு சட்டம் அப்படி இருக்கு.
ஏற்கனவே குடிச்சிருக்கியா நீங்க?
நீ நினை உண்மையாத்தான் சொல்றேன்.
தெரியுதுல, பொத்தி நின்னு இவன் ஒத்த
ஆம்பளை ஆம்பளை ஏதாவது தப்பி செஞ்சானா மொத்த மக்களை உள்ள விட்டுக்கிட்டு விட்டுவா வரு சட்டியை கழட்டிக்கிட்டு கியா கியா நீ என்ன செஞ்சாலும் இந்த உலகம் ஏத்துக்கிறோம்.
தெரியுதுல. ஆ
அதே தாய் நாடு தமிழ்நாடு, தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்ணுக்கு என்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்களோ அதோட நிறைய குடும்பம் குண்டிய தூக்கிட்டு போயிருச்சு.
தாய்மொழி. ஆ
இப்ப அப்படி கிடையாது.
அப்படி நீங்க நினைக்க தவறு.
என்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டுல ஆம்பளை போட்டா பூரா தூக்கிட்டு பொம்பளை போட்டா சொருக ஆரம்பிச்சாங்களோ அதோட பூரா நாண்டுக்கிட்டு தொங்குற மாதிரி ஆயிப்போச்சு.
ஆ யார் தொங்குனது?
என்ன பேசுற?
ஏன் தொங்க வேண்டியதானே, தொங்க வேண்டியதானே நாண்டுகிட்டு.
ஏய், நீ ஒரு குடும்பத்தை நீ எவ்வளவு பெரிய வழி நடத்தி கூட சென்றுக்கிட்டு போ, நீ பிள்ளை குட்டி பெக்கு பெத்துரு, அந்த குடும்பத்தை பெரிய லெவல்ல உருவாக்கி கொண்டுட்டு போ.
சரி, ஆமா, சரி,
பிள்ளை குட்டி பெத்தாதான் அந்த குடும்பம் சந்ததியை உருவாகும்.
ஆமா,
அதனால உனக்கு முக்கியத்துவம் கொடுப்பான் ஆம்பளை எல்லாம்.
சரி.
ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, அந்த குடும்பத்துல பெண்ணு தான் பெரிய தலை சிறந்தவன் நீ நினைச்ச வச்சுக்க, அது மாதிரி ஒரு முட்டாத்தனம் முட்டாச்சிருக்கு யாருமே கிடையாது தெரியுமா?
ஆ
நீ
நான் தெரியாம வந்து கேட்குறேன், நீ எல்லாம் ஒரு ஆம்பளை தானே?
கேளு. சரி,
ஆம்பளை தானே, சோத்து தானே திங்கிற, வேற என்னத்த திங்கிறியா? பென்சில் மீச்சு வச்சுட்டா பெரிய ஆம்பளை நினைப்பா உனக்கு.
நான் சொல்றேன் கேளு.
ஆ
ஆம்பளை தானே ஆம்பளை தானே ஆம்பளை தானேன்னு இப்ப எல்லாமே கேட்டா நான் எப்படி நிரூபிக்க சொல்றேன்?
ஆ
நீ சொல்லு சொல்லு.
ஐயோ, என் வாயால நிறுவி, சோத்து தானே திங்கிற, வார்த்தையில நிறுவி.
ஒன் ஒன் ஒன்னும் நீ ஆம்பளை தானே ஆம்பளை தானேன்னு சொல்றேன்ல.
வாயில என்ன வச்சிருக்க?
ஒன்னு ஆம்பளைன்னா உன்னைய நான் கல்யாணம் பண்ணி பிள்ளை பார்த்தா ஆம்பளைன்றியா? இல்லை சொ கேட்கறதுக்கு மட்டும் பாத்து.
பென்சில மீசு வந்து ஆம்பளை நினைப்ப உனக்கு.
அப்ப பெரிய பெரிய கிடா மீசையெல்லாம் அந்த காலத்துல பெரிய ஐயாக்கள்லாம் வச்சிருப்பாங்களே, அதுக்காண்டி அவங்க பூரா ஆம்பளை.
அவங்க ஆம்பளை
இப்ப பூரா மீசை இல்லைன்னா ஆம்பளை இல்லைன்றியா?
இல்ல.
யார் சொன்னா?
நீ எல்லாம் ஆம்பளை எங்க? ஆம்பளை நீ சொல்லிட்டு தெரிஞ்சா பத்தாது, நாங்க சொல்லணும் உன்னைய பார்த்து.
யாரு?
எவ்வளவு பெரிய ஆம்பளை இருந்தாலும் நாங்களா பார்த்து சொல்லணும் இவன் ஆம்பளை அப்படின்னு. புரியுதா? நீ பாடு பென்சில மீசு வச்சு தெரிஞ்ச ஆம்பளை கிடையாது.
அடி ஓடி போய் அடி மொகரைய பாரு, மொகரை.
அடிச்சுக்க, நல்லா அடிச்சுக்க, எடுத்து அடிச்சுக்க. மூஞ்சி முகர்கட்டையும் பாரு.
உன் பேச்சை கொண்டு போய் இந்த ரோட்ல ஓதுவார் பொட்ட நாய், அதுகிட்ட போய் சொல்லு.
ஆ ஆ ஓ பேச்ச கொண்டு போய் இந்த ரோட்ல இருக்கிற பாரு கிடா நாய், அது சூ தெரியா
போ மொகரைய பாரு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பெண்கள் இவ்வளவு வேற முன்னாடி உட்காந்து நாடகம் பார்க்குற ஒரே காரணத்துக்காக தான் ரொம்ப நாகரிகமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லைன்னா என்ன பண்ண? ஐயோ பாரு, யாரு
பெண் ஏய் சத்தியமா சொல்றேன், என்னைய மாதிரி புழுத்த புழுத்த பேச்சு எவனும் பேச முடியாது தெரியுமா?
ஏ பேச பாரு, பேசி பாரு பாப்பா,
அது எந்த ஏரியால பேசணும்னு எனக்கு ஒரு கணக்கு வழக்கு தெரியும்.
தெரியுதுல? அப்ப பொத்திக்கிட்டு இரு.
என்னத்தான் நீ உன்ட்ட திறந்து ஓட்ட அம்மனை குண்டியா வந்து நீ என்னமா சட்டி வாங்கி கொடுத்துட்டே ஆண்டி பீத்த சிரிக்கி.
ஐயா ஐயா வாங்கிட்டாலும் இப்படி கீழே கீழே தான் இருக்கும் உனக்கு.
ஆமா, இந்த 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 அம்மா ஆம்பளை சொன்னா தான் நாங்க ஆம்பளையா.
இவங்க பொம்பளைன்னு நாங்க பொம்பளையா போயா மூஞ்சி முகக்கிட்ட பேச தெரிஞ்சுக்க.
அடி முகர முகரே பார் முகரே. நான் சொல்ல கேளு, இந்த உலகத்துல நாலு பேரும் அடிக்கிற ஆம்பளை நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் கிடையாது.
ஆமா, அடிக்கிறது ஆம்பளை,
இல்ல ஊருக்கு மந்தையில இளவட்டக்களை தூக்கி தோலுக்கு பின்னாடி வர்றான் பாரு, அவன் ஆம்பளை கிடையாது.
அவன் தான் ஆம்பளை,
இல்ல ஜல்லிக்கட்டுல பெரிய காளை மாட்டை அடக்கிறான் பாரு, மஞ்சள் மாட்டை, அவன் ஆம்பளை கிடையாது.
அவன் தான் ஆம்பளை. ஆமா,
அடி பீத்த சிரிக்கி இந்த உலகத்துல கட்டுன பெண்டாட்டிக்கும் பெத்த விலையும் எவன் கடைசி வரையும் உழைச்சு கஞ்சி ஊத்துறான் பாரு, அவன் தாண்டி உண்மையான ஆம்பளை.
ஆ ஆ நீ என்னத்த உழைச்ச?
பொம்பளைனா யாரு தெரியுமா? பொம்பளைனா யாரு?
யாரு?
ஒரு புருஷனோட வரவுக்கு செலவுக்கு தந்தபடி அந்த குடும்பத்தை நச்சுன்னு கச்சிதமா கொண்டுகிட்டு போறாரு. அதை தாண்டி பண்ணு.
ஆ ஏன்
ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டு மீஷோ, பிளிப்கார்டு, அமேசான், பூலு பூலு தடவி இருக்கிற சாமான பூரா வாங்கி கவட்டுக்குள்ள குமிச்சான்னு வச்சுக்க, அந்த குடும்பம் மயிறு கூட கொடுப்பாரு.
ஏன் உழைச்சா உழைச்சாங்க, என்னத்த நீ உழைச்சு சாதிச்சு விட்ட நீ?
உன் உழைச்ச உழைப்பு தான் அப்படியே ஒயின் ஷாப்ல தெரியுதையா ஒரு லட்சணம். நீ பெரிய உழைச்ச உழைச்ச பீத்துக்கிற.
நான் சொல்றேன் இரு,
நாங்க ஏன் உழைக்கிறோம்? நாங்க கஷ்டப்பட்டு நாங்க சம்பாதிக்கிறோம்யா.
நான் சொல்றேன் கேளு. ஆம்பளை உழைக்காம தான் நீ தின்னியா இதை திங்கின?
ஆமா, நீ எங்க வேலை பார்க்க போற? நீ
சரி, அப்ப இருக்க இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஆம்பளை பூரா நாங்கள் குடிக்கிறோம்.
எல்லாரையும் சொல்ல மாட்டாங்க, ஒன்ன மாதிரி ஒரு சில பேர் தான் நான் சொல்றேன்.
ஆ அப்படி கிடையாது.
ஆ
என்னை நீ சொன்னா இப்ப நான் சார்பா பேச வந்திருக்கேன், நீ பெண் சார்பா பேச வந்திருக்க.
அப்ப அப்ப நீ சொல்றியா?
உனக்கு உனக்கு எனக்கு இந்த கலப்பத்தில் பந்தயம்.
ஆ பந்தயம் சண்டாளி மோகனை பாத்துருவான்.
சண்டாளி மகளே, இந்த இந்த கொல்லங்குடி தண்டரசை மட்டும் நீ பேசி ஜெயிச்சுட்டு வச்சுக்கடி.
ஆ
சண்டாளி மகளே, உன்னையோட காலையில மன்னார் குடிக்கு புருஷனை வர்றேன்.
சண்டாளி மோகனை, நீ இந்த மதுக்கூர் சாந்திகிட்ட மட்டும் பேசி பாரு, நான் கொல்லங்குடிக்கு உனக்கு பொண்டாட்டியா வர்றேன்
சூப்பரா தாங்க, அதுக்கு தாண்டா எதிர்பார்த்தேன்.
பாப்பா. ஏய் தம்பி, ஏய் உனக்கு பாரு யோகத்தை பத்தியா? ஏய் யார் எப்படி
சொல்லணும்னு மட்டும் நினைக்கிறியா நீ? அதுதான் இல்ல.
செல்லக்குடி எதுக்கு தான் நீ காத்துக்கிட்டு இருந்தேன்? உன் வாயில இருந்து இந்த வசனம் என்னைக்கு வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
சரி சரி, நாங்க மொபைலை வச்சுக்கிட்டு அப்படியே பிழுக்கு பிழுக்குன்னு நோண்டுறோம்னு சொல்றிய.
இன்னைக்கு சரி சரி
நாங்க ஏதாச்சும் மொபை மொபைலை வச்சு வீட்டுக்குள்ள ஜாமான் தான் வாங்குறோம்.
ஆ ம் ம்
உன்ன மாதிரி மொபைலை வச்சு மொட்டை கொண்டி பண்ண நாங்க பார்க்கல, புரியுதா?
பாத்தியா? கேட்டா அப்படி சொல்லாத.
அப்படி சொல்லாத.
உண்மையை சொன்னா வலிக்குதா?
இல்லை படிச்சிருக்கியா?
ஏன் படிக்காம அவங்ககிட்ட பேச முடியுமா?
டென்த்து படிக்கும்போது காமத்தை பற்றி ஒரு செக்ஸ் படம் எடுப்பாங்க தெரியுமா?
ஏன் அதை பத்தி இப்ப பேசுறீங்க?
ஏய், இன்னைக்கு உலகத்தில் தாம்பத்தியம் ரொம்ப அவசியம்.
சரி,
அது எத்தனையோ வியாதிகளை போக்குது.
ஆ என்ன என்ன இல்லை என்னமோ என்னமோ சொன்னேன், என்ன மொட்டைக்குடி படம் பார்க்க டெவலப் பண்ணுறான்.
ஆமா, என்னத்தை டெவலப் பண்றீங்க?
உன்னைய டெவலப் பண்ணுறதுக்கு முன்னாடி
குடும்பத்தை டெவலப் பண்ணுங்க, நாட்டை டெவலப் பண்ணுங்க, ஊரை டெவலப் பண்ணுங்க.
இப்போ ஏய் நாட்டை எப்படி டெவலப் பண்ண முடியும்?
எப்படி இப்படி தானா?
நீ ஒரு பிள்ளை பத்தினா அந்த பிள்ளையே ஒரு அப்துல் கலாமோ இல்லை மிகப்பெரிய ஒரு பெரிய ஆளோ அந்த மாதிரி டெவலப் பண்ணுறதுக்காண்டி உனக்கு பிள்ளைய கொடுக்குறேன்.
ஆ அறிவாளி
ஏய் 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 ஆ ம் ஆ அப்படியே நீ வளர்த்தாலும் புழு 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 புழுன்னு வளர்த்துருவ கோலம் போட்டு.
அந்த மாதிரி டெவலப் பண்ணல. நீங்க பெத்த பிள்ளையெல்லாம் உங்க பின்னாடி ஒயின் ஷாப்புக்கு வருது.
அடியே அடியே பீத்த சிரிக்கி, அடி நார சிரிக்கி, என்ன பேசுற என்ன பேசுற?
அட நார பயல, பீத்தின பயல, வீணா போன பயல, வெறும் பயல,
ஆம்பளை கூட ஆம்பளை ஆம்பளை பூரா குடிக்கிறாங்க, நீங்க மட்டும் அப்படியே காசை உண்டியல்ல சேர்த்து சேர்த்து வச்சு பெரிய கோடியா சேர்த்து மாடி வீடு கட்டிவிட்டேன்.
சேர்த்துதான் வைக்கிறோம் நாங்க. சும்மா ஒண்ணும் இல்லடி. உன் அம்மா அப்பா இங்க பாரியா, உன் அம்மா அப்பா, உன் அக்கா தங்கச்சி, உன் அண்ணன் தம்பி எல்லாரும் நாங்க தான் பாத்துக்கிறோம், கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், படிக்க வைக்க தெரியுமா?
ஆடி பித்தா சிரிக்கி.
நீ எங்களுக்கா என்னத்தை செஞ்ச? நீ
கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க, சக்தி ஏறிடுச்சு சாமிக்கு. இந்த கோயிலில் இருந்து சத்தியம் பண்ணு, எங்கள் அம்மா அப்பா என் அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் பார்க்குறேன்னு ஓடி சூம்ப கிடந்தவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு ஒரு மாதம் ஒரு வாரம் ஒரு மாதம் மட்டும் நல்லா குழு குழுன்னு புழு புழு மாதிரி தர்றேன். கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் முடிஞ்ச உடனே நோத்தாளுக்கு நான் பண்ண காரியம் இல்லை, நோத்தாளுக்கு நான் ஆக்கி போட முடியாது, நொக்கா தங்கச்சிக்கு நான் பண்ண காரியம் இல்லை, நொக்கா தங்கச்சி துணிமணியை பூரா உருட்டு உருட்டு உறிஞ்சு ஓடுறேன். உன் தம்பிக்கு ஒன்னனுக்கு நான் என்ன பொண்டாட்டியா, உனக்கு பொண்டாட்டியா, அவனுக்கு பொண்டாட்டியா?
இல்லை வேலைக்காரியா?
ஆ வேலைக்காரியா? தனி கொடுத்துன வர்றேன்டா வா, இல்லை எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிரு அப்படின்னு குண்டியை தூக்கிட்டு வந்த சூட் கேஸை தூக்கிக்கிட்டு ஓடிடுறேன். ஏண்டி நீ அப்படியே காலையில் எந்திரிச்சோன்னா புருஷன் இதை தொட்டு கும்பிட்டு இந்த தாலி எடுத்து இப்படி கன்னத்தில் ஒத்தி இதில் வைக்கிறேன். அப்படியே தூங்கும் போதே உன் தாலி கயிறு இதில் குத்துன்னு கலட்டி தலைவாணிக்கு கீழே வச்சுடுற. கக்குசுல குளிக்க போனாலும் இங்கே இடைஞ்சலா இருக்கு தேய்க்கிறதுக்கு அப்படின்னு ஆங்கரில் தொங்க விட்டுற. அடி சண்டாளி மகளை சந்தைக்கு போகும்போது குளிச்சு போட்டு தாலியை உள்ள தொங்க போட்டுவிட்டு சந்தைக்கு போகும்போது பக்கத்து வீட்டு பொம்பளைகிட்ட ஐயோ ஐயோ அக்கா தாலி கைத்த கா பாத்ரூம்லேயே மறந்துட்டு வச்சுட்டுக்கா, அப்படின்ற நீ நான் இந்த தமிழ்நாட்டில் ஆண் மகனுக்கு நீ வந்து மரியாதை கொடுக்குற. உன் மருதை மரியாதை போட்டு பொட்ட நாயை விட்டுக்கிட்டு ஒண்ணுக்கு இருக்க முடியும். அடியே யார்கிட்ட பேசுற?
இந்த பாரியா, இப்படியே வாய் கிளிய கிளிய பேசுறியா? சத்த நிப்பாட்டு.
என்ன?
சும்மா ஒண்ணும் இல்ல. நீ ஒரு பொருள் வாங்குறேன்னு வச்சுக்க, அதாவது இந்த கண்ணாடி வாங்குற, விலை கொடுத்து தானே வாங்குற, அது உனக்காக தானே வச்சிருக்க நீ.
சரி சரி ஆமா சரி.
அது மாதிரி நான் ஒண்ணு சும்மா வாங்கலடி, விலை கொடுத்து வாங்கியிருக்கோம், புரியுதா?
ஆறு என்ன விலை கொடுத்து?
ஆ, சும்மா ஒண்ணும் இல்லடி, லட்ச லட்சமா பணம் கொடுக்குறோம், கார் வாங்கி கொடுக்குறோம், பைக் வாங்கி கொடுக்குறோம், நம்ம பண்டம் பொருள் அனைத்து நாங்க வாங்கி கொடுக்குறோம்.
ஏய் ஏய் சூப்பரா சூப்பரா.
சும்மா ஒண்ணு இல்ல, நகை நட்டு பத்து பவுன் பத்தாது, இருபது பவுன் போடு அப்படின்னு சொல்லல. இவருக்கு சூட்டே இருக்காது. பைக் வேணுமா? பைக்கு
ஏய் இத இத
கேட்கல, சும்மா ஒண்ணும் இல்லடி, விலை கொடுத்து வாங்கியிருக்கோம்.
எங்கடி இருந்த ராசாத்தி இப்படி பேசுறியடி? எவன்டி உனக்கு சொல்லி கொடுத்தேன்?
நானே நானே
அப்ப நீங்க ஆம்பளை அளவு பூரா விலை கொடுத்து வாங்குறீங்க.
விலை கொடுத்தா வாங்கியிருக்கோம். நீ மனசாட்சி படி சொல்லு, நெஞ்ச தொட்டு சொல்லு. நீ என்ன?
அப்படி சொல்லாத, நீ பேசாம இரு. இப்ப அவளை பேசி காலி பண்றேன். நூறு ரூபா தெரியா அன்பளிப்பு. பேசாம இரு இரு.
ஓ, உண்மையா ஒத்துக்க.
ஆஹா, அது எவனாவது இழிச்சா பையன் வருவான், ஒன்றும் தெரியாதவன். அவன் வந்துட்ட உண்மையை ஒத்துக்கணும்.
அதனால உன்கிட்ட சொல்லிட்டு சரி சொல்லு, சொல்லியா சொல்லு.
நீ கட்டளை இடு, எனக்கிட்ட நீ கட்டளை இடாத. இங்க பாரு, ஆம்பளை பூரா நீங்க விலை கொடுத்து வாங்குறீங்க.
விலை கொடுத்தா வாங்கி வச்சிருக்கோம், நாங்க சொல்ற மாதிரி செய்யணும்.
அதுக்கு இரு, பதட்டப்படாத, பத பத பதறாம இரு. விலை கொடுத்து வாங்கியிருக்க, அதுக்கு காரணத்தை கேட்டால் என்ன பண்ற?
ஆமா.
நீ பைக்கு கேட்குற, பத்து நகை போட்டு வர்றேன், கிரைண்டர்லேருந்து மிக்சிலேருந்து சோபாலேருந்து லொட்டுலேருந்து லுசுக்குலேருந்து ஏன் எங்கள் அப்பன் நல்லா ஏற்றி விடுறேன் அப்படின்ற.
ம் ம் கிரைண்டர் மிக்சி. ஆமா.
அடி சண்டாளி மகளே,
என்னையா?
உங்கள் அப்பன் கிரைண்டர்லேருந்து மிக்சிலேருந்து சோபாலேருந்து எனக்கு ஏற்றி விடுறான். அடி அடி பாதகத்தை செருக்கி எனக்கு ஏத்தலடி.
ஆமா. என்ன
அடியே உனக்கு அம்மியில மிளகா அரைச்சா உன்ட்டு இது வலிக்குமுட்டு நொப்ப மிக்சி கொடுக்குறாண்டி.
எதியா?
அடி ஆட்டுக்கல்ல போட்டு மாவாட்டினா உன் குருக்கெலும்பு ஒடிஞ்சு வரும்ட்டு ஒப்பன் கிரைண்டர் கொடுக்குறாண்டி.
ஐயோ வர்ற
அடியே நீ வாயில வடுத்தா உனக்கு குறுக்கெலும்பு தேஞ்சு வரும்ட்டு நொப்ப மெத்த கொடுக்குறாண்டி. அந்த மெத்தையில காலையில பத்து மணிக்கு இப்படி மல்லாக்க படுக்கிற ரிமோட்டை எடுத்துக்கிட்டு புள்ளுக்கு புள்ளுக்கு புள்ளுக்குன்னு டிவி சேனலை பூரா பார்த்து கட்டுன புருஷன் கஞ்சி கேட்டு வந்தா சோறு கேட்டு வந்தா இருங்க செத்த இருங்க இந்த சீரியல் விளம்பரம் போடட்டும் அப்புறம் சோறு வரேன்ற அதுக்குள்ள எல்லாத்தையும் எனக்கிட்ட ஏத்துற மாதிரின்ற.
இங்க பாருங்க, எங்க அப்பா சும்மா ஒண்ணு எனக்காக கொடுக்கலங்க.
ஒண்ணு தெரியுமா? ஒண்ணு தெரியுமா?
என்ன?
இப்ப நீ சமீபத்துல எடுத்துக்க, ஒரு பத்து வருஷத்துக்கு இங்கிட்டு பின்னா இங்கிட்டு வா, அங்கிட்டு போகலாம் இங்கிட்டு வா, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு இங்கிட்டு வா.
ம் இங்கிட்டா அங்கிட்டா? இங்கிட்டு. ஆ சரி.
முப்பத்தஞ்சு வயசு ஆம்பளைக்கு பூரா நிறைய பேர் கல்யாணம் காட்சி பண்ணாம இருக்கா தெரியுமா உனக்கு?
ஏன், என்ன காரணம்?
முப்பத்தஞ்சு வயசு வரையும் ஆண்களுக்கு பெண்கள் பூரா பெண்ணு கிடைக்கல.
ம் ம்
என்ன காரணம் சொல்லு?
என்ன காரணம்? எல்லாம் குடியல் தான்.
ஆஹா, அப்படி கிடையாது. ஆம்பளை பூரா பத்து பைசா கூட வரதட்சணை இல்லாம பெண்டாட்டி கட்ட தயாரா இருக்கேன். ஆம்பளை பூரா நல்ல கவனமா புரியணும்.
ஆ ஆ ஆ சரி.
ஆம்பளை பூரா பத்து பைசா கூட வர வருமானம் தர வரதட்சணை தரவனா உன் மகளை நான் ராணி மாதிரி வச்சுக்கிறேன்டா, உழைச்சு கா காப்பாத்துறேன்டா அப்படின்னு தயாரா இருக்கேன்.
ம்
எங்க நீ உன் நெஞ்ச தொட்டு உன் மனச்சான்ற தொட்டு நீ இந்த தாய்மார்கள் சார்பா பேச வந்திருக்க, நீ நல்ல பொம்பளை. அடியே மன்னார்குடியிலிருந்து வந்தவ கெட்டிக்காரி, அடி என் சாந்தி என் மட்டும் வாந்தி. அடியே நீ சொல்றி, நீ சொல்லு அவங்க சார்பா.
ஆம்பளை வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ண நாங்க தயாரா இருக்கோம். நீ சரியான பொம்பளை. நாங்க படிக்காத மாப்பிளைய கட்டிக்கிற தயாரா இருக்கோம்னு எங்க சொல்லுடி சண்டாளி. செத்து போறேன்.
யோ, நாங்க தான் கட்டிக்கிட்டே இருக்கோம் நாங்க.
அடியே ஏய் என்ன மயிரை புடுங்குற? நீ படிக்கிறதுக்கு காரணம் ஒரு ஆம்பளை. அவன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிவிட்டு உன்னைய படிக்க வைக்கிறேன். இங்க இருக்க ஒரு ஆம்பளை, என்னையும் சேர்த்துக்க.
யாரு? ஐயோ. ஆ
எல்லா ஆண் மகனுக்கும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி ஒருத்தி இருப்பா, கண்டிப்பா இருப்பா.
ஆ சரி.
அந்த அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காண்டி அவன் வம்பாடு பட்டு வெளிநாடு போய் ஒட்டகம் மேய்ச்சி பாலைவனத்துல கஷ்டப்பட்டு கம்பி கட்டுற வேலை பார்த்து வேர்வையில அப்படியே ரத்தத்தை பூரா சிந்தி மண்டை மயிர் ஊரம் கொட்டி நம்ம தங்கச்சி அக்காவை கட்டி கொடுக்கணுமே, நல்லா படிக்க வைக்கணுமே அப்படின்னு உன்னையும் நல்லா படிக்க வைக்க.
ஆ ஆ சரி.
நீ நல்லா பகுமான மயிரா நல்லா படிச்சு போடுற.
ஆ
அதே மாதிரி ஆம்பளை நாங்க மண்டையில முடிய ஊரா கொட்டி தொந்தி ஒரு பக்கெட்டு விழுது தலைவாழை பொழந்துடுவோம் பேச மாதிரி.
ஆ
ஆமா, தொன் மண்டையில மசூர் ஊரா கொட்டி தொந்திலாம் தள்ளி உன்னைய மாதிரி ஒரு பெண்ணை நான் படிக்க வச்சல என் தங்கச்சியை உனக்கிட்ட வந்து நான் உன்னைய கட்டிக்கிறேன் கேட்க போகும்போது மாப்பிள்ளைக்கு மண்டையில மசூர் இல்லை, குண்டி வெரிசா இருக்கு, தொந்தி வெரிசா இருக்கு, மயிரை புடுங்குது. என்ன தண்ணி பேசுற?
நிப்பாட்டியா? இதெல்லாம் ஆண்டவனுடைய படைப்பு. நீங்க எல்லாம் காலம்பெல்லாம் உழைச்சி எங்களுக்கு கொடுக்கணும்னு. ஆனா நாங்க உங்களுக்கு பிள்ளை பெத்து கொடுக்குறோம்ல, அதான் ஆண்டவனோட படைப்பு. இன்னொன்னு கேளு, நீங்க மட்டும் எங்களை குறை சொல்றீங்களே, நாங்க உங்களை குறை சொல்றோம்னு சொல்றீங்களே, நீங்க எங்களை சொல்றீங்க இந்த பொண்ணு குண்டா இருக்கு, குண்டி பெருத்து இருக்கு, பல்லு நீளமா இருக்குன்னு எங்களை மட்டும் பழிக்கலாமா நீங்க?
ஒரு சரி இதுக்கு ஒரு அப்படி பேசு, கை விடு. இப்படி பேசினா தானே பேச்சு வரேன். முதல் சொன்ன நாங்கள் பிள்ளை பற்றி உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லியா? நான் சொன்னேன்ல, அதுக்கு சொல்கிறேன். இரு, விட விட மாட்டேன். நீ நான் விட மா நான் விட மாட்டேன், நீ விடு. ம், என் கிறங்க மசுரா. ம், பிள்ளை பற்றி தரேன்னு சொல்றல. தமிழ்நாட்டில் யார் பிள்ளை வைக்கிறது சொல்லு?
நாங்க தான்
பெண். பிள்ளை பக்கிறதுனா என்ன சொல்லு?
புள்ள பக்கிறதா புள்ள பக்கிறது என்னங்க இது ஒரு சேதியா?
மயிரை புடுங்கிறது.
என்ன
வீத்தச்சரி. பிள்ளை பக்கிறனா என்னன்னே தெரியல. பிள்ளை பக்கிறனா பிள்ளை பக்கிற அப்படியா?
அப்புறம் என்ன சொல்றது?
பிள்ளை பக்கிறதுனா கோச்சுக்கிற கூடாது. முக்கி பக்கிறதுக்கு பேர் தான் பிள்ளை பக்கிறது. இப்ப தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு விழுக்காடு யாரும் முக்கி பக்க தெம்பு இல்லை. ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா டாக்டர் மல்லாக்க படுக்க போட்டு வயிற்ற ரெண்டா கழிச்சு உள்ள இருக்க குழந்தைய உருவி எடுத்துறாரு. புருஷன் தள்ள ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்தை தண்டை கட்டிடுறாரு. நீ பிள்ளை பத்தன்ற, நீ குண்டா இருக்குன்னு சொல்ற இல்ல, நாங்க குண்டா இருக்கு, பொண்ணு குண்டா இருக்கு, குண்டி பெருசா இருக்கு அப்படின்னு ஆம்பளை சொல்ற சொல்ற இல்ல. அடியே, பெண்ணா பிறந்தா வயலுக்கு போகணும், வீட்டில் ஆடு மாடை பார்த்துக்கிறேன்னு, வீடு வாசல் குனிஞ்சு நிமிந்து நல்லா கூட்டணும். டைல்ஸ் வீடாக இருந்தால் வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நல்லா குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு நிமிந்து துடைக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை குனிஞ்சு நிமிந்து துடைக்கணும். வீட்டு வேலையெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக தடகத்திரமா பண்ணணும்.
தொடங்க. சரி.
இப்படி நீ பார்க்கறது இல்லை. நல்லா சிக்கன் பிரியாணி, நல்ல முட்டை பப்ஸு, சிக்கன் நூடுல்ஸு, இதை பூரா இதை பூரா நல்லா இதத்துக்குன்னு தின்னுபிட்டு உனக்கு குண்டி தண்டி வீங்கிருது, கண்ணத்தை தண்டி வீங்கிருது. பிராய்லர் கோழியை தின்னுபிட்டு பிள்ளையும் பக்கம் இல்லை, ஒரு மயிரும் பக்கம் இல்லை. கேட்டா அவன்கிட்ட போய் கேட்டா உன் பொண்டாட்டி கர்ப்ப பையில நீர் கட்டி இருக்கு, முட்டை கட்டி இருக்கு, மயிரை புடுங்கனை கட்டி இருக்குன்றேன். அடியே அடியே அடியே, உன்னையெல்லாம் கட்டி போனா குடும்பம் வழங்க மாட்டேன். அடி நாரா முண்டா உட்கார ஓடி
மண்டை உடைச்சு தெரிஞ்சுக்க. அடா பிக்காளி பயலே தன்ராசு, நான் சொல்றத கேளு. பெரிய பீத்துக்கிற பீத்து.
இந்தாருமா சாந்தி, உன் பிரச்சனை என்ன? பிள்ளை பெக்கணும். நாங்கள் நீங்கள் தான் பெப்பியலாக்கும், நாங்கள் பெக்க மாட்டோமா? எங்களை மாசமாக்க நாங்கள் பெக்கிறோம்.
ஆ, அதுக்கு வழி ஆண்டவன் கொடுக்கல.
சரி, உங்களை மாசமாக்குறேனா உங்களுக்கு எப்படி பெப்பீங்க?
ஆ, எங்க வழி கொடுத்துருக்கா? ஏன் நான் சொல்றேன், நான் சொல்றேன், இரு, அதையே துறை சொல்ல மோரம் பேச பேசாம.
எப்படி சுமப்பீங்க?
இப்ப நாங்க யாருமே ஆம்பளை நீ பிள்ளை பக்கம் ஆம்பளை பூரா நாங்க பிள்ளை பக்கத்து மாட்டோம்னு புதுக்கோட்டை ஹைகோர்ட்ல கேஸ் கொடுத்தோமா? இல்ல புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நின்று கொடியை பிடிச்சி அடி குடி புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நின்று போராட்டம் எதுவும் பண்ணமா?
ஏன் பெக்க வேண்டியதானையா? இல்ல
பிள்ளை பார்க்க மாட்டோம், பிள்ளை பார்க்க மாட்டோம். அடி அந்த ஆண்டவனோட படைப்பு, நீ ஜம நீ ஜமக்கணும், அந்த கருவுக்கு காரணம் நான் இருக்கணும்.
தெரியுதுல? ஆ புரியுதுல? அப்புறம் என்ன பெரிய பீத்திக்கிற நீங்க? பெரிய ஆம்பளை ஆம்பளை பெரிய பீத்திக்கிற. என்ன என்ன விஷயம்?
ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்துல ஆம்பளை பெருசு பொம்பளை பெருசுலாம் சொல்றாங்கல்ல, அது சுத்த பொய்.
ஆ சரி. ஏன்?
இறைவனோட படைப்பு, மனிதனோட படைப்பு.
ம்
ஆணுக்கு ஒரு விஷயம் வீரியமா இருக்கும், பெண்ணுக்கு ஒரு விஷயம் வீரியமா இருக்கும்.
ம் ம் ம்
ஆம்பளை உடல் அளவுல பலி பல பலமானவனா இருப்பேன், ஆனா மனதளவுல ரொம்ப பலவீனமானவன்.
சரி.
ஆனா பெண்ணு உடல் அளவுல பலவீனமா இருப்பான், ஆனா மனதளவுல ரொம்ப பலமானவன். அது தெரிஞ்சுக்கிறேன். ஆணுக்கு ஒண்ணு முடிஞ்சுச்சுன்னா பெண்ணுக்கு ஒண்ணு முடியும்.
ஆமா தெரியுதுல.
இதுதான் இயற்கை. ஒரு ஆணை சார்ந்து ஒரு பெண்ணு வாழணும், ஒரு பெண்ணை சார்ந்து ஒரு ஆண் வாழணும்.
பெண்ணை சார்ந்து
அதுதான் ஒரு குடும்பமா இருக்கும். அது தலை சிறந்த ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு குடும்பமா இருக்கும். இதுதான் இந்த மனித இனத்திலே ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பண்பு, நாகரிகம் எல்லாமே அடங்கியிருக்கு.
ஆமா பண்பாடு.
அதனால நீ நானு, நீ பெருசு நான் பெருசு அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்படின்னம்னா
எனக்கு பெருசு உங்களுக்கு பெருசு
ரெண்டு பேரும் வாங்க, யாருக்கு பிரச்சனை நாங்கள் பார்த்து சொல்கிறோம்.
கேப்பு வச்சிருக்கீங்களா? சே, இந்த இடத்துல என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க?
இருக்க இருக்கா? வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம் பண்ற?
பழம், மாம்பழம்.
என்ன பண்ண? மாம்பழமா பண்ற? ஏ, மாம்பழம் மாதிரியே தெரியல.
அட கண்ணுல குருட்டு பையா, அங்க பாருங்க, அங்க இருக்கு.
இது மாம்பழமா?
அட கூடையில இருக்கியா?
என்ன கலபத்துல டீ?
இந்த தம்பி புள்ள சொல்லல, கூடைக்குள்ள துணியை போட்டு மூடி வச்சிருக்கு.
ஆ, ஆ. ஏமா சாந்தி?
துணி போட்டு மூணு நாள் அதுக்கு அப்படி தெரியும்
என்னையா?
இல்ல அழகேசன், இந்த இதை பார்க்க போகும்போது எனக்கு டீ கடையில காலையில கலபத்துல டீ கடையில கிடக்கும் பாரு போண்டா, அது மாதிரிலாம் தெரியுது.
உனக்கு. ஆ
சரி, உன் மாம்பழம் நல்லா டெம்பரா இருக்குமா இல்ல குளக்குளம்னு இருக்குமா?
மாம்பழம் டெம்பரா தான் இருக்கும்.
அச்சா பொழுத்தாக.
என்னது?
இனிமே ஹிந்தி பேச சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா செருப்பு கழட்டி அடிப்பாங்களா? ம், அதே போய் சோத்துக்கும் தண்ணிக்கு வாழ்றதே பெரிய விஷயம். இங்க மும்மொழி கொள்கையா இருக்கு. அந்த மொழியை படி இந்த மொழியை படி மயிரை புடுங்கு, உள்ளதே படிக்க முடியல. ஆமா சரி, அது இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமா.
நீ மாம்பழம் வைக்கிற, உன் மாம்பழத்துல காம்பு இருக்கா?
மாம்பழத்தை எப்படிங்க இருக்கும்? காயில தான் இருக்கும்.
எல்லாத்துலயும் இருக்கும்.
ஆ
சரி, கேட்கறதுக்கு பதில் சொல்லுமா.
காயில என்ன பதில் சொல்லு, சரியா சொல்லு.
ஆ ஆ இருக்கு இருக்கும்.
இருக்குது இல்லைன்னா காம்பை
காம்பு இருக்குல்ல,
காம்பு இருக்கு, காம்பு இருக்கு.
பிடுங்கிட்டு
இருக்கும்.
காம்புக்குலாம் பால் வருதா?
காயில தான் வரும்.
பால் சூப்பர்ரா. காயில் வரும்,
ஆ அடித்தா பதில் அப்படி அடிக்கணும்.
பழத்துல வராது.
வராது.
பழத்துல லேசா அப்படி காம்பை நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா அப்படியுமே வருதா?
ஏன் உங்களுக்கு இந்த ஆராய்ச்சி?
ஏன் கசக்கி தான் பாருவே.
பழம் வாங்குனீங்களா வாங்கலையா?
ஏ பழத்தை பிடிச்சி நசுக்கி பாரு.
இல்ல ஆராய்ச்சி பண்றதுக்கு வந்தீங்களா? வாங்குற மாதிரி தெரியலையே.
டிக்கிடி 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 டிக்கிடி.
மைக் எடுத்து மண்டே உடச்சிடும் போயா.
போய் வியாபாரத்தை சொல்லுவா கொஞ்சம்.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் செல்லத்து மாம்பழம் நான் தானடம். மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சித்திக்கு மாம்பழம் நான் தானடம். அழகா மாம்பழமே அட அப்படியா நீ தான் கடிக்க போற. ஒத்தர இருக்கே உன்னை எப்படிதான் நீ தான் கடிக்க போற. இல்லாத மாறுதா அழகாக தாகுதா அங்கங்க ஒன்ன கடிக்க போறோம். மான மண்ணு நீ ஈட்டி கட்ட செஞ்சு என்ன சுத்தி வாடா தாரே தாரே.
ஏறாத மலை மேலே
என்ன ஆச்சு ஆச்சு?
மாம்பழம் பழுத்திருக்கு, மாம்பழம் பழுத்திருக்கு,
அது சரி.
ஏறாத மலை மேலே இழந்த பலத்திற்கு இழந்த பலத்திற்கு இழந்த பலத்திற்கு
நாயரி
நாயேறி
உளுப்பட்டுமா?
ஏறாத மலை மேலே.
சூப்பரா சூப்பரா
என்னடா அவ்வளவு சுத்தியில பாடுற? இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்க
அப்படி அப்படி.
நாங்க நாலு பேரு ஏறி.
ஓஹோ
அந்த புள்ள அத்தோட நாரி.
அட நீ பாட்டுக்கு இருந்த. நாங்க நாலு பேரு ஏறி குளுக்கட்டுமா?
மோகன் தாசன், நீ விடிய விடிய குளுக்கினாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
ஆனா கீரை முட்டை அந்த புள்ள இருக்க போது நீ என்ன குளுக்குற?
நம்ம கண்ணு ஆலமரம் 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 அங்க விழுந்த விநாயகரம் தன்னே நானே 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 விழுந்த வட்டு கீழறங்கி கீழறங்கி உன் முடிக்க போறேன் தன்னே நானே நானே நானே. ஒண்ணு மலை கொண்டா ஓட்டு, ரவுண்டு கொண்டா மேல ஓட்டு,
உணவுல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
கொண்டா மேல கொண்டா ஓட்டு, ரவுண்டு கொண்டா மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
குலசாமி கோயிலுக்கு
எங்க துளசாமி கோவிலுக்கு கூட்டமாக வந்திடுவோம்.
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவான். மச்ச பார்வை தீராதடி மச்சங்குரி மாறடி,
தேவிய வந்தனோ பூசவா சந்தனம்,
மச்சம் பார்வை தீராதடி மச்சங்குரி மாறாதடி.
தேவிய வந்தனோ பூசவா சந்தனம்.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
அப்போது பார்த்த உள்ள எனக்கு அடையாளம் தெரியவில்லை. பாரா,
என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா என்னமோ செய்யறா, என் போத தெளியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள
எனக்கு அடையாளம் தெரியவில்லை. அது இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்து.
மைக் எடுத்து மண்டை உடச்சு தெரிஞ்சுக்க.
தண்ணி
ஏமா
ரெண்டு பேரும் குலக்கத்துல போக போறாங்க. நான் மட்டும் அந்த துன்பத்தை அனுபவிக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, நீ செய்யாட்டி இந்த சங்கமும் நம்ம ரெண்டு பேரும் தான் தூத்தும், இந்த சமுதாயமும் நம்ம ரெண்டு பேரும் தூத்தும். ஆனால் சாந்தி மட்டும் கர்ப்பமானார். நானும் மோகன்தாசன் தான் காரணம். ஐயிர மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு ஒரு மீனை மாட்டிக்கிட்டு சேத்துல. நானும்
கல்யாணத்தை சொல்லி போட்ட நேருல
நானும் கல்யாணத்தை தள்ளிப்பட்ட நேருல
உள்ள கைப்பட்டுச்சு கொண்டாடுவேன் ஊருல தெருல. ஐயிர மீன்
ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு ஒரு மீனை மாட்டிக்கிச்சு.
பத்து ரூபாய் லவுக்கு துணை பட்டணத்து சிலுக்கு துணை பத்திரமாக எடுத்து தாரே பக்கத்துல வாடி. கம்பிக்கர வேட்டி கட்டி கக்கத்துல கொடை கடிக்கு வேற சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். அடி கொஞ்சம் கூட எனக்கு இல்லையா, அடி பஞ்சவன மேலதான் செய்யலையா.
கொஞ்சம் கூட இறக்கவில்லையா, அடி பஞ்சவன் உன் மேலதான் ஆசைவில்லையா.
பஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வல்லால் அவிக்க போட்டு,
எவ்வளவு பஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வல்லால் அவிக்க போட்டு
கஞ்சி கொண்டு போறவளா நெஞ்சு குளம்.
நெஞ்சு குளறி வரியா.
I love you.